இன்றைக்கு உலகத்தினுடைய முழு கவனமும் ஈரான் மேல திரும்பி இருக்குது. ஏனென்று சொன்னா ஈரான்ல அவ்வளவு போராட்டங்களும் வன்முறைகளும் வந்து நடந்துட்டு இருக்குது. கடந்த ஒரு ரெண்டு மூன்று கிழமைகளாகவே பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரே தொடர் போராட்டம் நடந்துட்டு இருக்குது. இதுவரைக்கும் அஞ்சூறுக்கும் அதிகமானவர்கள் வந்து கொல்லப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்குது. இந்த அஞ்சூறுக்கும் அதிகமானவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா பெரும்பாலானவர்கள் வந்து மாணவர்கள், இளைஞர்கள், இந்த ஜென்சி தலைமுறை என்று சொல்லுவது தான் இளைய தலைமுறையாக்கள், இவர்கள் தான் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் ஈரானிய பாதுகாப்பு படையால, ஈரானிய இராணுவத்தாலையும் மற்றது அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிய புரட்சிகர காவல் படை என்று சொல்லி இன்னும் ஒரு இராணுவம் இருக்குத்தானே. உங்களுக்கு தெரியும், ஈரான்ல வந்து ரெண்டு விதமான இராணுவ கட்டமைப்புகள் இருக்குது. இந்த ரெண்டு விதமான இராணுவ கட்டமைப்புகளும் இந்த போராட்டக்காரர்களை வந்து ஒடுக்கி வருவதாக சொல்லப்படுகிறது. எனவே என்னதான் நடக்குது ஈரான்ல என்பது சம்பந்தமாக விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில பார்க்க இருக்கிறோம். தமிழடியான் வேர்ல்டு யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். ஈரான்ல டிசம்பர் மாத பிற்பகுதியில இருந்து இந்த மாதிரி தொடர் போராட்டங்கள், மக்கள் வந்து வீதியில இறங்கி அரசாங்கத்துக்கு எதிராக போராடி கொண்டிருக்கிறார்கள். அரசாங்கத்தினுடைய ஆட்சி வந்து கவிழ்க்கப்படணும். இப்ப இருக்கக்கூடிய ஈரானினுடைய சுப்ரீம் லீடர் இருக்காரு தானே, அதாவது ஈரானினுடைய அதி உச்ச தலைவர் அயத்துல்லா அலி காமேனே வந்து பதவி விலகணும், அவருடைய அந்த ராஜ்யம் இருக்கக்கூடாது, அதாவது அவர்கள் வந்து பவர்ல இருக்கக்கூடாது என்று சொல்லி ஈரான்ல ஒரு ஆட்சி மாற்றம் வேணும், ஒரு அதிகார மாற்றம் வேணும் என்று சொல்லி பொதுமக்கள் இப்பொழுது வீதிகளில் இறங்கி ஈரானினுடைய சகல மாகாணங்களிலும் இறங்கி போராடி வருவதாக சொல்லப்படுது. அதாவது ஈரான்ல வந்து மொத்தம் முப்பத்தொரு மாகாணங்கள் இருக்குது. இந்த முப்பத்தொரு மாகாணங்கள் முழுக்கவே இந்த போராட்டங்கள் தொடர்ந்து இப்போ ஒரு ரெண்டு மூன்று கிழமையாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏராளமான இளைஞர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள், பொதுமக்கள் எல்லோரும் வீதியில் இறங்கி கட்டிடங்களுக்கு தீ வைக்கிறதும், அரச கட்டிடங்களை வந்து சேதங்களை உருவாக்குறதும், நெருப்பு வச்சு எரிக்கிறதும் என்று சொல்லி பெரிய போராட்டங்கள் போய் கொண்டிருக்குது. எனவே இந்த போராட்டங்களை ஒடுக்கிறதுக்காக ஈரானிய ஆயுதப்படையினர், ஈரானிய இராணுவமும் மற்றது இஸ்லாமிய புரட்சிகர காவல் படையும் வந்து போராட்டக்காரர்கள் மேல கண்மூடித்தனமான துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல்களை நடத்தி கொண்டிருப்பதாக சொல்லப்படுது. இதுவரைக்கும் அஞ்சூறுக்கும் அதிகமான இளைஞர்கள் வந்து கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அது இந்த தொகை வந்து இன்னும் அதிகமாக இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த தகவல்கள், செய்திகள் முழுமையாக வெளியில வராமல் இருக்கிறதுக்கு இன்னும் ஒரு முக்கியமான காரணம், ஈரானினுடைய இணைய சேவைகள் வந்து முடக்கப்பட்டிருக்கிறது. பெரும்பாலான இடங்களில் வந்து முடக்கப்பட்டிருக்கிறது. எனவே என்ன நடக்குதுன்னு தெரியல. இந்த இணைய சேவையை முடக்கினதுக்கான காரணம், போராட்டக்காரர்கள் வந்து ஒன்று சேரக்கூடாது, சமூக வலைத்தளங்கள் வாயிலாகவோ அல்லது வேறு தொடர்பாளர்கள் மூலமாகவோ அவர்கள் ஒன்று சேர்ந்துடக்கூடாது, அங்கே என்ன நடக்குதுன்னு சொல்லி தெரியக்கூடாதுன்னு சொல்லி. இப்போ ஒரு இடத்துல வந்து நிறைய பேர் கொல்லப்படினம் என்று சொல்லி தகவல் வந்தா அது ஏனைய இடங்களில் இருக்கிற போராட்டக்காரர்களுக்கு ஒரு கோபம் இருந்தானே, அப்ப அதை வந்து இன்னும் ஆக்ரோஷமான போராட்டங்கள் நடக்கும். எனவே இந்த மாதிரியான விஷயங்களை கட்டுப்படுத்துறதுக்காக இணைய சேவைகளை வந்து முற்றுமுழுதாக செயலிழந்திருப்பதாக சொல்லப்படுது. சரி, எதற்காக பொதுமக்களும் இளைஞர்களும் வீதிகளில் இறங்கி போராடி கொண்டிருக்கிறார்கள் என்று பார்த்தீங்கன்னு சொன்னா, இப்போ உங்களுக்கு தெரியும், ஈரானில் இருக்கக்கூடிய சுப்ரீம் லீடருக்கு எதிராக ஈரானில் செயல்பட முடியாது. அவர் தான் எல்லாத்தையும் முடிவெடுப்பார், அவர் தான் அதி உச்ச தலைவர். எனவே அவருக்கு எதிராக ஈரானில் செயல்படுறதுன்றது சாத்தியமே இல்லை. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஈரானுடைய சகல இடங்களையும் இந்த போராட்டங்கள் நடக்குதுன்னு சொன்னால் அப்போ இதுக்கு பின்னால் ஆழமான நீண்ட கால காரணங்கள் இருக்கணும். என்னன்னு சொல்லி பார்ப்போம். முதல்ல வந்து நாடு வந்து பொருளாதார நிலைமையில வந்து மிக மோசமான நிலைமையில இருக்குது. ஈரானினுடைய நாணயம் இருக்குத்தானே ரியால், அது வந்து இப்போ அமெரிக்க டாலருக்கு எதிரான பெறுமதி வந்து மிக மிக வீழ்ச்சி அடைந்து கொண்டு போகுது. எனவே ஈரானுடைய நாணயத்தினுடைய பெறுமதி வீழைக்குள்ள வந்து பணவீக்கம், அதனால வந்து பொருளாதார கஷ்டம், இது மிக முக்கியமான காரணமாக சொல்லப்படுது. ரெண்டாவது வந்து அரசியல் ரீதியான நெருக்குவாரங்கள். அதாவது ஈரான்ல வந்து தற்போது ஆட்சியில் இருக்கக்கூடிய அரசாங்கம் வந்து பொதுமக்களுக்கு எதிராக நிறைய செயல்படுது, பொதுமக்களுக்கு வந்து போதிய நன்மைகளை செய்யலைன்னு சொல்லி அரசியல் ரீதியான நெருக்கடி. அடுத்தது வந்து போலீசார், ஈரானுடைய சட்டத்தை பாதுகாக்கின்ற போலீசார் வந்து பல இடங்களில் மனித உரிமை மீறல்களில் ஈடுபடுகின்றார்கள், பொதுமக்களுக்கு எதிரான தாக்குதல்களை நடத்துகின்றார்கள் என்று சொல்லி இன்னும் ஒரு வகையான குற்றச்சாட்டு. அடுத்தது வந்து பல்கலைக்கழகங்களில் வந்து நிறைய பிரச்சனைகள், மாணவர்கள் வந்து சரியான கல்வி கற்க முடியலை, சரியான முறையில் வந்து பல்கலைக்கழகங்கள் இயங்கியல, எல்லா இடமும் வந்து ஊழல் இருக்குது, இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள். இப்படி அடுக்கடுக்காக நிறைய காரணங்களை சொல்லித்தான் இந்த இளைஞர்கள் வந்து போராட்டத்தில் குதித்திருக்கிறார்கள். இந்த போராட்டம் வந்து ஈரானிய அரசாங்கத்தால ஆயுத முனையில் ஒடுக்கப்படுகிறது என்று சொல்லி சர்வதேச நாடுகள், சர்வதேச மனித உரிமை அமைப்புகள் என்று சொல்லி குற்றம் சாட்டிக் கொண்டே இருக்கின்றார்கள். சரி, இதுல வந்து இன்னொரு பக்கம் இருக்குது. ஈரானிய அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னு சொன்னா இது முழுக்க முழுக்க சர்வதேச தலையீடு, அதிலேயும் குறிப்பாக அமெரிக்காவினுடைய தலையீடு. அமெரிக்கா தான் உள்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்களை வந்து தூண்டிவிட்டு இப்ப இந்த ஜென்சி போராட்டம்ன்றது உலகளாவிய ரீதியில வந்து ஒரு மிக முக்கியமான போராட்டமாக இருக்குது. உங்களுக்கு தெரியும், நேபாளத்துல வந்து ஆட்சியே கவிழ்ந்து அங்கிருந்த ஆட்சியாளர்களை வந்து அடிச்சு துவச்சு அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாரையும் வந்து தாக்கி கட்டடங்களுக்குள்ள பூந்து நெருப்பு வச்சு அவர்களை தூக்கி போட்டு மிதிச்சு இந்த மாதிரி பெரிய ஒரு போராட்டத்தில் ஈடுபட்டு ஜென்சி தலைமுறை வந்து நேபாளத்துல இப்ப நேபாளத்துல ஆட்சியே மாறி இப்ப அடுத்த எலெக்ஷன் வரப்போகுது. மிக விரைவில் நேபாளத்தில் வந்து எலெக்ஷன் வரப்போகுது. இந்த மாதிரி பல நாடுகளில் வந்து ஜென்சி தலைமுறை வந்து இந்த மாதிரியான போராட்டங்களை முன்னெடுத்து கொண்டு வருது. எனவே ஈரான்ல இப்ப ஜென்சியை வந்து தூண்டி விட்டது, இதுக்கு பின்னால் இருக்கிறது அமெரிக்கா தான் என்று சொல்லி முழுக்க முழுக்க குற்றம் சாட்டுது. இவர்கள் சொல்ற மாதிரி அங்கே எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை, பொருளாதார நெருக்கடியோ இல்லை வேறு விதமான பிரச்சனைகளுமே இல்லை. அப்படியே பொருளாதார நெருக்கடி வந்தாலும் அதுக்கு காரணமும் அமெரிக்கா தான். அமெரிக்கா வந்து பொருளாதார தடை விதிச்சிருக்குது, நிறைய தடைகள், உலகத்தில் எந்த நாடுகளுக்குமே இல்லாத தடைகள் வந்து ஈரானுக்கு மேலே விதிச்சிருக்குது. அதனால தான் ஒரு சில பொருளாதார பிரச்சனைகள் இருக்கே தவிர மற்றபடி இவர்கள் சொல்ற மாதிரி எந்த விதமான பிரச்சனையும் அங்கே இல்லைன்னு சொல்லி ஈரானிய அரசு தரப்புல வந்து சொல்லப்படுது. எனவே ரெண்டு விதமான கருத்துக்களும் இங்கே முன்வைக்கப்படுது. யார் சொல்றது சரி, யார் சொல்றது பிழைன்றது அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு மட்டும்தான் தெரியும். எனவே அங்கே வாழ்கிற மக்களுக்கு தான் தெரியும் அவர்கள் எதை அனுபவிக்கிறார்கள், எதை வந்து எதிர்கொள்கிறார்கள் என்று சொல்லி. எனவே இப்படியான ஒரு போராட்டம் நடந்து கொண்டிருக்குது. ஈரானிய அரசாங்கம் சொல்லியிருக்குது, இந்த போராட்டம் வந்து சர்வதேச தலையீட்டோடு நடக்கிறபடியால் நாங்கள் பார்த்து கொண்டிருக்க மாட்டோம், நாங்கள் வந்து இதை கட்டுப்படுத்தியே தீருவோம், சட்ட ஒழுங்கை வந்து நடைமுறைப்படுத்தியே தீருவோம், எனவே கடுமையாக அவர்கள் ஒடுக்கப்படுவார்கள் என்று சொல்லி ஈரானிய supreme leader Ayatollah Ali Khamenei வந்து ஏற்கனவே அறிவிச்சிட்டார். இங்கால அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னு சொன்னா, போராட்டக்காரர்கள் மேல நீங்க துப்பாக்கி சூடு நடத்துவீங்களாக இருந்தால் நாங்களும் திருப்பி சுடுவோம், அமெரிக்க ராணுவம் வந்து களத்தில் இறங்கும் என்று சொல்லி ஏற்கனவே ட்ரம்ப் வந்து எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். இப்ப வந்து அமெரிக்கா சில பல சாத்தியங்களை வந்து ஆய்வு செய்து கொண்டு வருவதாக சொல்லப்படுது. என்னென்னு சொன்னா, ஒன்று வந்து வான்வெளி தாக்குதல்கள், ஈரானுடைய ராணுவ முகாம்களை இலக்கு வைத்து வான்வெளி தாக்குதல் நடத்துறது, இது முதலாவது. அடுத்தது ஈரானுக்கு எதிரான தடைகளை வந்து இன்னும் இன்னும் தடைகளை விதிக்கிறது. குறிப்பாக ஈரானுடைய வர்த்தக கப்பல்களை வந்து முடக்கிறது, போக்குவரத்துக்களை வந்து முடக்கிறது என்று சொல்லி இன்னும் தடைகளை கொண்டு வர்றது, இது ரெண்டாவது. மூன்றாவது வந்து மிக பலமான இணைய வழி தாக்குதல்களை நடத்துறது. இப்ப ஈரானுடைய நிர்வாக கட்டமைப்பு, இராணுவ கட்டமைப்பு எல்லாமே வந்து ஒரு ஒரு வகையான இன்டர்நெட்டோட கனெக்டட்லாம் இருக்கும் இணைய வழியாக. அதுக்குள்ள பூந்து சைபர் தாக்குதலை நடத்துறது, மிக பலமான சைபர் தாக்குதலை நடத்துறதுக்கு அமெரிக்கா யோசித்து வருவதாக, இந்த மாதிரி பல சாத்தியங்களை தாங்கள் ஆராய்ந்து வருவதாக அமெரிக்க தரப்பிலிருந்து சொல்லப்படுது. எனவே அமெரிக்காவினுடைய தாக்குதல்கள், வான்வெளி தாக்குதல்கள் மிக விரைவில் ஈரானில் இடம்பெறும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுது. இது ரெண்டாவது. இன்னும் ஒரு காரணம் ஒன்று இருக்குது. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு ஈரானியர், அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டுல அமெரிக்காவுக்கு போன ஒரு ஆள். அவர் வந்து ஈரான்ல வந்து முதல் அரச குடும்பம் இருந்தது தானே, ஷா குடும்பம் என்று சொல்லி ஒரு அரச குடும்பம் இருந்தது. அந்த அரச குடும்பத்தினுடைய கடைசி வாரிசு வந்து அவர் இப்ப வந்து அமெரிக்காலான் இருக்கார். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக நாட்டை விட்டு வெளியேறி அமெரிக்கால தஞ்சம் புகுந்து அமெரிக்காலான் இருக்கார். அவர் தான் இதுக்கு பின்னால் இருக்கிறார், அவருடைய தூண்டுதல் தான் எல்லாமே நடக்குதுன்னு சொல்லி. ஏனென்று சொன்னா அவர் அமெரிக்கால இருந்தோண்டு அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களை வந்து தொடர்ந்து மூளைச்செலவு செய்து கொண்டிருக்கிறார், அவர்களுக்கான பிரச்சாரங்களை செய்து கொண்டிருக்கிறார், அவர்களை வந்து வழிநடத்தி கொண்டிருக்கிறார் என்று சொல்லி. அவருடைய பேர் வந்து ரெசா பலாவி என்று சொல்லி. ரெசா பலாவி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு அக்டோபர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி இவர் பிறந்திருக்கிறார். இவர் தான் அந்த ஷா மன்னர் குடும்பத்தினுடைய கடைசி வாரிசு என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இப்ப அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னால், லேட்டஸ்டா தான் வந்து மிக விரைவில் ஈரானுக்கு வருவன், ஈரான்ல வந்து ஆட்சி மாற்றம் வேணும், ஆயத்துல்லா அலி காமேனியும் அவருடைய குழுவினரும் வந்து ஈரான்ல இருந்து விரட்டப்படணும், ஈரான்ல வந்து ஒரு சுமூகமான ஒரு அரசியல் நிலைமை ஒன்று உருவாகணும், அதுக்கு பிறகு நான் அங்கே நேரடியாக வருவேன் என்று சொல்லி அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு சொல்லியிருக்கிறார். எனவே இப்படியான ஒரு பின்னணியில் தான் இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்குது. இதுக்கிடையில அமெரிக்கா இன்னும் ஒரு திட்டத்தையும் வகுத்திருக்கேன்னு சொன்னா, இப்ப ஈரான்ல வந்து இணைய சேவைகள் வந்து முடக்கப்பட்டிருக்கு தானே, அந்த இணைய சேவைகளை வந்து மீள கொண்டு வரத்துக்கு எலோன் மஸ்க் அவர்களுடைய ஸ்டார்லிங், அந்த ஸ்டார்லிங் வந்து எந்த இடத்துல வச்சும் பாவிக்கலாம், தேவையான இணைய சேவைகளை வந்து பெற்றுக்கொள்ளலாம். எனவே இந்த போராட்டக்காரர்களுக்கு உதவி செய்யும் முகமாக, இழப்புகளை வந்து சர்வதேசம் அறிஞ்சு கொள்ளும் விதமாக எலோன் மஸ்க் அவர்களுடைய ஸ்டார்லிங்கை வந்து நிறைய இடங்களுக்கு விநியோகம் செய்யறதுக்கு முயற்சி மேற்கொள்ளப்படுவதாக சொல்லப்படுகிறது. எனவே எங்களுக்கு என்ன விளங்குதுன்னு சொன்னா, எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு பார்க்கும்போது எங்களுக்கு என்ன விளங்குதுன்னு சொன்னா, ஈரான்ல மிகப்பெரிய பிரச்சனை ஒன்று போய் கொண்டிருக்குது. ஈரான்ல வந்து ஆட்சி மாற்றம் ஏற்படணும், இப்ப இருக்கக்கூடிய அரசியல் தலைமை வந்து அகற்றத்துக்கான முயற்சிகள் வந்து மிக தீவிரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதனுடைய ஒரு கட்டமாக தான் உங்களுக்கு தெரியும், இஸ்ரேல் வந்து பன்னிரண்டு நாள் தாக்குதல் நடத்தினது ஈரான் மேல. அதுக்கு பிறகு அமெரிக்கா வந்து அதுக்குள்ள தலையிட்டு அவர்களுடைய பி டூ வகை விமானங்கள்ல கொண்டு போயிட்டு அந்த ஆழ ஊடுருவி தாக்குற அந்த குண்டை வந்து போட்டு ஈரானுடைய அணுசக்தி நிலையங்கள் வந்து முடக்கப்பட்டதாக சொல்லப்பட்டது. எனவே அந்த தாக்குதலோட அந்த சண்டை வந்து பன்னிரெண்டு நாள் மோதல் வந்து முடிவுக்கு வந்தது. அப்போ டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் என்ன சொன்னவர் சொன்னால், இல்லை இல்லை சண்டை வேண்டாம், சமாதானமாக போங்கோ, எந்த காரணம் கொண்டும் சண்டை வேண்டாம்னு சொல்லி அதை மறைச்சிட்டு, ஏன்னு சொன்னால் சண்டையில் வந்து சில வேளை வெற்றி பெற முடியாமல் போகலாம், சண்டையில் வந்து இன்னும் அதிக இழப்புகளை சந்திக்கலாம். இப்போ வந்து இஸ்ரேல் நேரடியாக போயிட்டு ஈரானை தாக்க வலிக்கிறதுன்னு சொன்னால் ஈரான் வந்து ஃபுல் ஃபோர்ஸாக வந்து திருப்பி அடிக்க வலிக்கிடும், அதை வந்து இஸ்ரேலால் தாங்க முடியாது. எனவே அமெரிக்கா நேரடியாக களத்தில் இறங்கித்தான் ஆகணும். எனவே அப்படி இறங்கியக்குள்ள வந்து நிறைய இழப்புகளை வந்து சந்திக்க வேண்டி வரும். ஏற்கனவே சில பல நாடுகளில் வந்து அமெரிக்கா நேரடியாக களத்தில் இறங்கி சில கசப்பான அனுபவங்கள் இருக்குது. அதுக்கு பதிலாக உள்நாட்டில் வந்து மக்களை தூண்டிவிட்டு இந்த ஜென்சி தலைமுறையை தூண்டிவிட்டு அவர்கள் போராட்டம் நடத்தி எப்படியோ அந்த ஆட்சி மாற்றம் வந்தால் சரிதானே, ஆட்சி மாற்றம் நடந்து மேற்கு நாடுகளுக்கு சார்பாக இருக்கக்கூடிய ஒரு அரசாங்கம் அங்கே வந்து அமைஞ்சிட்டா ஒரு பிரச்சனையுமே இல்லை என்றது மேற்கு நாடுகளுடைய ஒரு கணிப்பு என்று சொல்லி சர்வதேச இராணுவ வல்லுநர்கள் சர்வதேச ஊடகங்களில் வந்து எழுதுறதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே ஈரானில் இதுதான் நடந்துருக்குது. இதுக்கு சொல்லப்படுற காரணம் நியாயமா நியாயம் இல்லையா, சரியா பிழையான்றது ஈரானிய மக்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் போராட்டங்கள் நடந்துருக்குது, தெருக்கள் வந்து கொளுத்தப்படுகின்றன, கட்டிடங்கள் வந்து தீவை தெரிக்கப்படுகின்றன, ஏராளமான மக்கள், இளைஞர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள் வந்து அரசாங்கத்தாலேயே கொல்லப்படுகிறார்கள் என்றது மட்டும் கசப்பான மறக்க முடியாத உண்மையாகும். எனவே இந்த போராட்டங்கள் வந்து தொடர்ந்து இடம்பெறும் என்று தான் சொல்லப்படுது. இன்னும் நிறைய இடங்களில் வந்து தொடர்ந்து இடம்பெறும் என்று சொல்லி இருந்த போதிலும் கூட பொதுமக்கள் கொல்லப்படுறது மிகவும் கவலைக்குரிய ஒரு விஷயமாகும். என்ன நடக்கப் போகுது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.